THAMIZHA THAMIZHA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்கார். அவர்கிட்ட இப்ப நடக்கிற அரசியல் நிகழ்வுகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இங்க ஏதாவது ஒரு அரசியல்ல ஏதாவது ஒரு விஷயம் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை எப்போதுமே பரபரப்பா வச்சுட்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் சார் நான் ஃபீல் பண்றேன். இப்போ கள்ளக்குறிச்சி மேட்டர் எந்த அளவுக்கு வந்து இறப்பு வந்து எனக்கு சொல்ல தெரியல சார். ஒரு மெத்தனால் அது கலந்து அத்தனை பேர் வந்து இறந்துருக்காங்க. நம்ம சிஎம் ஐயா வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருக்காரு. கலெக்டர் எஸ்பி இவங்க ரெண்டு பேரையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, இடம் மாற்றிருக்காங்க. எனக்கு இதுக்கான விளக்கம் என்னன்றதை நீங்கள் மக்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் சார்.
அம்மா, தமிழ்நாட்டில் ஏதோ அரசியல் நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கணும் என்பது விதி அல்ல. இது இது வந்து சதி. இது இந்த 100 பேர் மருத்துவமனையில் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். 38 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. எங்கேன்னா சேலம் மருத்துவமனை, கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் 18 பேர், சேலத்தில் 8 பேர், பாண்டி ஜிப்மரில் 3 பேர், விழுப்புரம் முண்டியம்பாக்கத்தில் 4 பேர், இப்படி இத்தனை பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க. 100 பேர் மொத்தம் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் சதி இருக்கு. திமுக அரசு விழித்து கொள்ளவில்லை என்றால், திமுக அரசு நீங்கள் 2 வருடம் தாக்கு பிடிப்பதே சிரமம். ஏன்னு கேட்டால், இந்த கள்ளச்சாராய சாவு என்பது உடனடியாக முதலமைச்சர் சொல்றாரு, காவல்துறையில் உள்ள கருப்பு ஆடுகள். அப்போ கருப்பாடு காவல்துறையில் இருக்குன்னு முதலமைச்சருக்கே தெரியுது. அது ஏன் கருப்பாடை வச்சிருக்கீங்க? கையால் ஆகலையா உங்களால? முடியலையா உங்களால? நேர்மையான அதிகாரி ஐஜி இன்ட்டு செந்தில்வேலன், அருண் குமார் 2 பேரும் நோ கரப்ஷன், நேர்மையான அதிகாரிகள். நீங்கள் ஐஜி செந்தில்வேலன் ஐபிஎஸ் முடிச்சுட்டு நேராக சிதம்பரம் ஏடிஎஸ்பியை ஜாயின் பண்ணுறாரு. ஏடிஎஸ்பியை ஜாயின் பண்ணும்போது எம்ஏ ராமசாமி செட்டியாருடைய உதவியாளர் ஓட்டுநர் சிதம்பரம் பல்கலைக்கழக அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே கொல்லப்படுகிறான், வெட்டி கொல்லப்படுகிறான். இது அந்த எம்ஏ ராமசாமி செட்டியாருடைய மேனேஜர் ராஜேந்திரன் கொலை வழக்கில் கைது செய்யப்படுகிறார். கைது செய்தவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐஜி இன்டெலிஜென்ஸ் செந்தில்வேலன். மரணமடைந்த வீட்டில் போய் ரேடு பண்ணுறாரு. 18 கோடி ரூபா பணம் இருக்குது. 18 கோடி ரூபா பணத்தை இன்கம் டேக்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. இது நடந்தது ஏறக்குறைய ஒரு 15 வருடங்களுக்கு முன்பு எடுத்து கொடுக்குறாரு. எடுத்து கொடுத்த பிறகு எம்ஆர்கே பன்னீர்செல்வம், அப்போ விவசாயத்துறை அமைச்சர், ராஜேந்திரனுடைய சம்பந்தி இப்போ டைவர்ஸ் ஆகி போச்சு. ஒன்றா லைனில் போகிறார். யார் லைனில்? இன்றைக்கி இருக்கிற ஐஜி செந்தில்வேலன் அன்னைக்கு வந்து ஏடிஎஸ்பி, அப்போ தான் ஐபிஎஸ் முடிச்சுட்டு வர்றாரு. தொலைச்சிரோ தொலைச்சு உன்னைய சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்.
மாலதி அப்போ ஹோம் செக்ரட்டரி, மாலதியிடா இவரை சஸ்பெண்ட் பண்ண சொல்லி அழுத்தம். நேர்மையான அதிகாரி நீங்கள் ஐஜி ஆயிருக்க முடியாது. என்ன ஆயிருப்பார்? சஸ்பெண்ட் ஆயிருப்பார். எப்போ?
ம்.
ஒரு 2000 எனக்கு சரியா, அதாவது 7-8 வாக்கில் மறந்து போச்சு, வருஷம் மறந்து போச்சு.
சரி.
ஹோம் செக்ரட்டரி மாலதி. அப்போ இவரை காப்பாற்றுவதற்கு அலெக்சாண்டர் மோகன் அப்போ ஐஜியாக இருந்தார். அவர் மூலம் நான் கடுமையாக போராடினேன். மறைந்த ராஜேஷ் சாசுடைய மாமனார் டிஜிபி, ரிட்டையர்ட் டிஜிபி வெங்கடேசன் சிஎம்க்கு ஒரு ஃபேக்ஸ் கொடுக்குறார்.
ம்.
முருகன் ஐஏஎஸ் ஒரு உடனடியாக தகவல் கொடுக்குறார். கரிகோல் ராஜ் ஃபேக்ஸ் அனுப்புகிறாரு. இப்படி பல சங்கங்கள் கருணாநிதியுடைய கவனத்துக்கு போன, யார் அந்த பையன், இத்தனை பேர் இவனுக்காக போராடுறாங்க. ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவர் நீங்கள் ஐபிஎஸ்ஸாக வருவது பெரிய குதிரை கொம்பு. இவர் ஏன் என்ன பிரச்சனைன்னு அப்போ தான் முதலமைச்சர் கேட்குறார். அவனை ஒன்றும் பண்ணாதீங்கிறார். காப்பாற்றப்பட்டார். இப்போ இது போன்ற நேர்மையான அதிகாரி தான் ஐஜி நிட்டா இருக்கார். அதே போல் அருண்குமார், ஜெயலலிதா 2011 சிஎம், எல்லாரும் போயஸ் கார்டன் கதவு திறக்கப்படுது, எல்லா நிருபரும் போகிறோம், அங்கே இருக்கோம். இருக்கிற பொழுது நெற்றிக்கன் மணி நேராக சிஎம் கால் விழுகிறார். அம்மா ஜாங்கிட்டு பொக்கையோடு வர்றாரு, ஏடிஜி ஜாங்கிட் பொக்கையோடு வர்றாரு. அந்த அம்மா ஒரு அம்மா குலகாரம்மா, அம்மா நெற்றிக்கன் மணி முதலமைச்சர் காலில் அன்னைக்கு ஜெயலலிதா பதவி ஏற்கல. தேர்தல் ரிசல்ட் வருது, போயஸ் கார்டன் கதவுகள் திறக்கப்படுது, நிருபர்லாம் உள்ளே போகிறோம். நானும் அந்த கும்பலில் இருக்கேன். போய் பார்த்தா அம்மா அவன் கொலகாரம்மா, நெற்றிக்கன் மணி ஜெயிலில், நெற்றிக்கன் மணிவி உடைய மணியினுடைய மகள் ஒரு மருத்துவ மெடிக்கல் ஸ்டூடெண்ட், அந்த அம்மா ஜெயிலில். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டால் ஜாங்கிட். ஆனால் பழி யார் மேலே? அருண், இப்போ இருக்கிறாரு ஏடிஜிபி அருண் மேலே. நீங்கள் அங்கே ஒரு மவுண்ட்டு டிசியாக ஜாயின் பண்ணுறாரு. அதே காலகட்டம் நான் சொல்கிறேன், 2000
7, 8 வாக்கு, 7, 8 வாக்கு.
காலகட்டத்தில். அப்போது ஒரு ப்ளூ ஃபிலிம் ஓடுற தியேட்டரை சீல் வைக்கிறார்.
ம்.
சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு போன பிறகு ஒரு பத்திரிகையாளர் போய் திறக்க சொல்கிறாரு. இதுதான் சண்டை. அந்த பத்திரிகையாளருடைய மகள் மனைவியெல்லாம் அட்டப்படத்தில் போட்டு கொண்டு போய் வீதி வீதியாக கொடுக்குறாரு. இதற்காக அவர் கைது செய்யப்பட்டார். திருப்பூருக்கு தூக்கி அடிக்கப்பட்டார். திருப்பூர்லேருந்து கன்னியாகுமரி தூக்கி அடிக்கப்பட்டார். யார்? இப்போ இருக்கிற ஏடிஜிபி அருண். இப்படி இரண்டு அதிகாரிகளும் நல்ல அதிகாரிகள், அது மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இவர்கள் இந்த சதி விஷயத்தை முறியடிக்க தவறி விட்டார்கள். நீங்கள் சவுக்கு கைது எப்போ? இப்போ சமீபத்தில் கைதான பிறகு அவருடைய அத்தனை ஃபைலையும் கமிஷனர்கிட்ட நீதிமன்றம் கேட்குது. நீதிமன்றம் கேட்ட பிறகு இவருடைய பணி செய்வதற்கு இடையூறு ஏற்படுத்தப்படுகிறது. குடும்பத்தோடு தப்பி ஜெர்மன் போறார்.
தப்பி இல்லை, குடும்பத்தோட மன உளைச்சலுக்காக குடும்பத்தோட ரிலாக்ஸ் எங்கே போறாரு? ஜெர்மன் போறாரு. அப்போ பணி செய்ய யார் தடுக்கிறது? ஒரு ஏடிஜிபி அட்மினை பணி செய்வதற்கு யார் தடுக்கிறா? அப்போ ஜெர்மன் போறாரு. ஜெர்மன் போன பிறகு முதலமைச்சர் கவனத்துக்கு போகுது, ஏடிஜிபி அட்மின் இல்லைன்னு. உடனே திருப்பி மூணாம் நாளில் வந்து பேட்டி கொடுக்குறார். பார்த்தோமா?
ம்
இப்படி நேர்மையான அதிகாரிகளால் பணி செய்ய முடியாதனுடைய விளைவு தான் இப்போ 100 பேர் அங்கே உயிருக்கு போற, 38 பேர் செத்து போயிட்டான், மீதி பேர் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். இது நான் கேட்குறேன், கலெக்டர் எஸ்பி 2 பேரையும் சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய தேவை என்ன? இதுக்கு புரோஹிபிஷன் விங்க் இருக்கு. மகேஷ்குமார் அகர்வால் ஒரு சங்கி இருக்கார், அவரு தான் ஏடிஜிபி புரோஹிபிஷன், அவரு தான் கஞ்சா ஒழிப்பு, சாராயம் ஒழிப்பு, கள்ளச்சாராயம் ஒழிப்புக்கான அதிகாரி. அவரை ஏன் தொடல? கேவலமா இல்லையா? மகேஷ்குமார் அகர்வால் தான் புரோஹிபிஷன் ஏடிஜிபி, அவருக்கு மது கள்ளச்சாராய ஒழிப்புக்கான கஞ்சா ஒழிப்புக்கான அதிகாரி ஒரு ஏடிஜிபி மகேஷ்குமார். எங்க ஜக்கி டான்ஸ் ஆடினா இவரும் டான்ஸ் ஆடுவார். இந்த மகேஷ்குமார் அகர்வால் மீது ஏன் விசாரணை செய்யல? கள்ளக்குறிச்சியில் ஏன் எஸ்பி இல்லையா? புரோஹிபிஷன் எஸ்பி இல்லையா? ஐஜி ராதிகா இல்லையா? அவர்களே சஸ்பெண்ட் பண்ணல. காரணம், இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் சதி இருக்கு. இந்த சதியை முதலமைச்சர் சொல்றாரு, காவல்துறை கருப்பாடுகளை களை எடுப்பேங்கிறாரு. அப்போ நீங்க இதுல ஒரு என்ன மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, கள்ளக்குறிச்சி கருணாபுரம் திருவாப்பூர் சாலையில் கள்ளச்சாராய வியாபாரி கன்றுக்குட்டி நாராயண கள்ளச்சாராயம் விற்று வர்றது தெரியாத அவங்களுக்கு? இந்த சாராயத்தில் விஷம் கலக்கப்பட்டிருக்குன்னு மக்கள் சொல்றான்.
ம்
இந்த சாராயம் கலக்கிறத மகேஷ்குமார் அகர்வால் தான் புரோஹிபிஷன் ஏடிஜிபி. அவருக்கு ஒரு எஸ்பி இருக்கார், அவருக்கு ஒரு டிஎஸ்பி இருக்கார், இன்ஸ்பெக்டர் இருக்கார், அவருக்கு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளாக இருக்கான்.
ம்
அவர் என்ன வேலை? அந்த பக்கமே நீங்கள் போகல. கைது செய்யப்பட்டவன் பூரா லாண்ட் ஆர்டர் ஆள். அவன் சட்ட ஒழுங்கை பார்ப்பானா? சாராயம் விற்கிறத பார்ப்பானா? கஞ்சா விற்கிறத பார்ப்பானா? இதுக்கு தனி விங்க எதுக்கு கலைச்சிருங்க. அதை லாண்ட் ஆர்டரே பார்த்துக்கிட்டோம். 100 பேர் உயிர் என்பது மிக சாதாரணமான உயிர் அல்ல. நீங்கள் திமுகவுக்கு தொடர்ந்து இது போன்ற அவப்பெயரை ஏற்படுத்துகிற செயலை சிந்திக்கக்கூடிய ஒரு குழு இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நான் முதலமைச்சருக்கு நேரடியாக சொல்கிறேன், ஐஜி இன்ட்டுக்கு நேரடியாக சொல்கிறேன், ஏடிஜிபி அருணுக்கு நேரடியாக சொல்கிறேன். ஒரு குழு இயங்கிக் கொண்டே இருக்கிறது. கருப்பு ஆடுகள்.
யார் அந்த கருப்பு ஆடுகள்? நீங்கள் வருண்குமாரும் நந்திதா பாண்டே, வந்திதா பாண்டே, புதுக்கோட்டை எஸ்பி, அண்ணாமலை எல்லாம் 2011 பேட்ச்மேட்.
ம்.
அப்போ அண்ணாமலைக்கு போலீஸுக்குள்ள பெரிய செல்வாக்கு இருக்குது, பெரிய செல்வாக்கு இருக்குது.
ம். ம்.
இந்த செல்வாக்கை அவர் பயன்படுத்துகிறார். அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, புரோகிபிஷன் அமைச்சர் முத்துசாமி பதவி விலகணுங்கிறார். ஏன் காவல்துறை அதிகாரி பொறுப்பு இல்லையா? காவல்துறை அதிகாரிகள் இது பொறுப்பே இல்லையா? முன்னாள் காவல்துறை அதிகாரிக்கு தெரியாதா? தெரியுமா தெரியாதா? அப்போ இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டியது அமைச்சரா காவல்துறை அதிகாரியா?
காவல்துறை அதிகாரி தான். காவல்துறை அதிகாரி.
அண்ணாமலைக்கு தெரியாதா? அண்ணாமலை ஒரு மிகப்பெரிய தமிழ்நாடு அரசுக்கு அவப்பெயர் வருவதற்காக ஒரு காவல்துறை அதிகாரிகளுடைய விங்க தன்னுடைய பேட்ச்மெட் அதிகாரிகளை வைத்து இயக்கி கொண்டிருக்கிறார். போலீஸ் அதிகாரிகள் அவருக்கு உடந்தை. போலீஸ் அதிகாரிகளுடைய ஆதரவோடு தான் முதலமைச்சர் சொல்றாருல, காவல்துறையில் கருப்பு ஆடுகள், அந்த கருப்பு ஆடுகள் அண்ணாமலை தான் நீங்கள் இந்த அரசுக்கு இது போன்ற பல அவப்பெயர்களை ஏற்படுத்துவதற்காக நீங்கள் சதி நடக்குது. இந்த கள்ளச்சாராய சதி நீங்கள் 100% இதுக்குள்ள அரசியல் இருக்குது, அரசியல் சதி இருக்குது நான் என்னால் அடித்து சொல்ல முடியும். காரணம், மகேஷ்குமார் அகர்வால் பக்கம் காவல்துறை நகரவே மாட்டேங்குது.
இதெல்லாம்
மகேஷ்குமார் அகர்வால் தான் இந்த புரோஹிபிஷன் கள்ளச்சாராய ஒழிப்புக்கான ஏடிஜிபி. அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஜக்கி கூட அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்காரா? இந்த மகேஷ்குமார் அகர்வால் அதிமுக ஆட்சி காலத்தில் கமிஷனர், எங்க சென்னை கமிஷனர், நேர்மையான அதிகாரி தான், நான் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இப்போ ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஒரு காவல்துறையில் இப்போ கலெக்டர் எஸ்பி மாற்றிருக்காங்க. எஸ்பி வந்து ஒரு தலித், ராஜஸ்தான் தலித், சமாய் சிங் மீனானால தலித் அதிகாரி தான். இந்த அதிகாரியும் கலெக்டரையும் மாற்றினால் கள்ளச்சாராயம் ஒழிஞ்சிருமா?
ம்.
கள்ளச்சாராயத்துக்கான விங்க் அது.
ம்.
கள்ளச்சாராயத்துக்கான கண்டுபிடிக்கக்கூடியம்மா நீங்கள் கிரைம் இன்ஸ்பெக்டர் தான் திருடனை பிடிக்கணும்.
ம். ம்.
அதுக்கு தான் கிரைம்னு ஒரு ஸ்டேஷனில் ஒரு தனி இன்ஸ்பெக்டர், கிரைம் இன்ஸ்பெக்டர் இருக்கார். லாண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டரு சட்ட ஒழுங்கை பாதுகாக்கணும். சட்ட ஒழுங்கையும் பாதுகாத்துட்டு கிரைமை பாதுகாத்து கிரைமை கலைச்சிட வேண்டியதானே.
ம்.
அப்போது ஏடிஜிபி மகேஷ்குமார் முழுக்க முழுக்க எதற்கான வேலை பார்க்கணும்? தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராயம் காய்ச்சறானா, விற்கிறானா, மெத்தனால் கலக்கிறானா, அதுக்குள்ளே விஷத்தை கலக்கிறானா, இதெல்லாம் தண்ணி விங்கு இயங்கிக் கொண்டே இருக்குது.
விஷத்தை கலக்குறாங்களா?
மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கிட்டே இருக்குது. இவர்கள் இந்த வேலையை செய்யலைன்னா வேற யார் செய்வா?
சார், இந்த மதுவிலக்கு பிரச்சனை வந்து ரொம்ப நாளா போய்கிட்டே தான் சார் இருக்கு. இவங்க வந்ததுக்கு அப்புறமே வந்து அது நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் கூட அரெஸ்ட் ஆனதுக்கான காரணம் என்னன்றது நமக்கு தெரியும். இந்த மதுவிலக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க அப்படின்ற சரி சார், சார் அது சம்மந்தம் இல்லை தான் சார்.
அதுக்காக சம்மந்தம் செந்தில் பாலாஜி கணக்கில் அது இல்லை.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த மதுவிலக்கு இவங்க வந்தோடனே அமல்படுத்துறேன்னு சொன்னாங்கல்ல, அப்ப அதெல்லாம் வந்து இத்தனை நாள் எப்படி இவருக்கு தெரியாம இருக்கும்ன்றது தான் சார் என்னோட கொஸ்டின்.
நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி. முதல் கையெழுத்த எது?
அதுதானே சார், அப்படிதானே சார் சொன்னாரு.
மதுவை ஒழிக்கிறன்னாரு. ஆனால் முதல்ல ஒழிக்கவே இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மீடியாக்கள் பூராமே காலை 5 மணிக்கே மருத்துவமனையில் பேஷண்ட் வர ஆரம்பிச்சிட்டான். இந்த மீடியாக்கள், நான் ரொம்ப நிதானமாக பேச வேண்டியது இருக்கு. மீடியாக்கள் அல்ல, மாஃபியாக்கள். இது அதாவது நேற்று காலை 5 மணிக்கே நான் நைட்டு சாராயம் குடித்தவனுக்கு நைட்டே வாந்தி பேதி மரணம் வாந்தி சாவு வரைக்கும் இருக்குது. எந்த மீடியாக்களும் மாலை பத்திரிகையில் செய்தி வருது, அதுக்கு பிறகு தான் அது சூடு பிடிக்குது. அப்போ இதெல்லாம் யாருடைய வேலை? யார்கிட்ட காசு வாங்கிட்டு இருக்கீங்க? இந்த மீடியாக்களை பார்த்தா நேரடியாக கேட்குறேன், டிபேட் இல்லையா? எப்படி செத்தான் இல்லையா? ஆராய்ச்சி பண்ணுறது இல்லையா? அப்போ புடுங்கிறக்கா எல்லாம் வச்சுருக்கீங்க மீடியாக்கள். தமிழ்நாட்டு மீடியாக்கள் தமிழனை ஏமாற்றுவதற்கு இங்கே என்னென்னா, திமுக ஆதரவாக கொஞ்சம் மீடியாக்கள், அண்ணா திமுக ஆதரவாக கொஞ்சம் மீடியாக்கள், சங்கிக்கு ஆதரவாக கொஞ்சம் மீடியாக்கள், டெல்லியிலேருந்து 1000 கோடி ரூபா லோன் வாங்கின மீடியாக்கள் எனக்கு தெரியும். 1000 கோடி.
அவங்கவுங்க கட்சியை அவங்கவுங்க ப்ரமோட் பண்றதுக்காக.
அப்போ மக்களை யார் ப்ரொமோட் பண்ணுறது? நேற்று காலையில் 5 மணிக்கு பேஷண்ட் அட்மிட் ஆக ஆரம்பிச்சிட்டான். ஆனால் எந்த மீடியாவும் வாய் திறக்கலை, மத்தியானம் வாய் திறக்கலை, சாயங்காலம் தொடர்ந்து சாவு வர பிறகு வாயை திறக்கிறான். இந்த பயலுகளை பூராத்தி சிபிஐ வச்சு விசாரிக்கணும். அவ்வளோ பேரும் கண்டெய்னர் லாரி ஓடுற பத்திரிகையாளர் எனக்கு தெரியும். நிருபராக இருக்கிறவனுக்கு ஹார்பரில் கண்டெய்னர் லாரி ஓடுது. 200 கோடி ரூபா வச்சிருக்க பத்திரிகையாளர் எனக்கு தெரியும். அப்போ காலையில் சாவு நடக்குது. எப்போ செய்தி? 38 பேர் செத்த பிறகுதான் சூடு பிடிக்குது. பத்திரிக்கை என்ன பண்ணிருக்கணும்? காலையிலேருந்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்கணும், நிருபர்களை ஏவி விட்டுருக்கணும். காலையில் 5 மணி எங்க, மாலை 5 மணி எங்க, 12 மணி நேரம் இருட்டடிப்பு பண்ணப்பட்டது. அப்படி இருட்டடிப்பு பண்ணுவதற்கு யார் முயற்சி செஞ்சாங்க, அதை கண்டுபிடிக்கணும். அப்போது இந்த சாராய சாவுக்கு பின்னாடி திமுக அரசை நீங்கள் பழி போடணும். திமுக அரசை கவிழ்ப்பதற்கு சதி நடக்குதுன்னா நேரடியாக சொல்ல முடியும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த சாராய சாவு மரக்காணத்தில் நடந்தது. அது யதார்த்தமாக நடந்தது.
ம்
மரக்காணத்தில் அதில் காலாவதியான மெத்தனால் ஒரு பாக்கெட்டுக்கு இன்னொரு பாக்கெட் இலவசமாக மீனவர் மக்களுக்கு வாங்கி கொடுத்தான். அவன் இயற்கையாகவே செத்தான்.
சார், போன வருஷம் விழுப்புரத்துல இதே 20/5/2023 விழுப்புரத்துல இதே மாதிரி கள்ளச்சாராயம் கொடுத்து குடிச்சு இறந்து போயிருக்காங்க சார்.
அதான் மரக்காணம் மேட்டர் தான்.
அது ஒரு வருஷம் ஆகுது சார். அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆகலை ஆயிடுச்சு.
ஒரு வருஷம், ஓகே, ஒரு வருஷம் எக்ஸாக்ட் 1 இயர் திருப்பியும் அதே பிரச்சனை வந்து ரிப்பீட் ஆயிருக்கு சார்.
அது அப்போ நீங்கள் மதுவிலக்கு பிரிவு என்ன செய்கிறது? கள்ளச்சாராயம் காசு வாங்குறத மது. நீங்கள் அது மரக்காணத்தில் மரணம் நடந்துருச்சு. சென்னையிலேருந்து ஒரு போலீஸ் விங்கு போகுது, அந்த ஸ்டேஷனுக்கு போகுது. ஸ்டேஷனுக்கு போனவர் அங்கே இருக்கிற ஸ்டேஷனில் இருக்கிற ஏடு சொல்கிறாரு, ஏப்பா உங்களுக்கு தான் வர வேண்டிய பணம் வந்து சேர்ந்துருச்சே, உங்களுக்கு வர வேண்டிய மாமூல் வந்து சேர்ந்துருச்சே, மறுபடியும் எதுக்கு வர்றீங்க மாமூல் கேட்டு? அவர் சொன்ன வார்த்தை. அப்போது மாமூல் தான் மொத்த காவல்துறைக்குன்னா மதுவிலக்கு பிரிவு எதுக்கு? அவர் இல்லை சாராய சாவு நடந்து போச்சு. அப்போ தான் ஸ்டேஷனுக்கே தெரியும்.
ம்.
எந்த ஸ்டேஷனுக்கு? மரக்காண ஸ்டேஷனுக்கு. ஒரு பாக்கெட்டு சாராயத்துக்கு ஒரு பாக்கெட்டு இனாம், ஒன்று வாங்கினால் ஒன்று இனாம். இப்போ கள்ளக்குறிச்சியில் முழு புலனாய்வை பத்திரிகைகள் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. யார் விற்றா, எத்தனை நாள் விற்றுட்டு இருந்தான், எல்லாம் அரசு விளம்பரம் கொடுக்கறதுனால இன்வெஸ்டிகேஷனே நடக்காது. இது திட்டமிட்ட சதி. இதில் முழுக்க முழுக்க கலெக்டர் எஸ்பி மாற்றுவதனால் எந்த பலனும் கிடைக்காது, எந்த பலனும் கிடைக்காது.
எந்த பிரயோஜனமும் இல்லை.
இப்போ ஒரு எஸ்சி கலெக்டர் போயிட்டார், இன்னொரு உயர் ஜாதி கலெக்டர் வந்துட்டார். இப்போ என்ன புதுசாக வந்து கலெக்டரு பேர் என்னென்னா ராஜாத் ஜஹூர் வேதி எஸ்பி வந்திருக்கார். அவர் ஒரு ஐயங்கார். அவர் எப்படி சாராயத்தை பிடிப்பார்?
இல்லை, ஐயங்கார்னா அது பிடிக்க மாட்டாங்களா?
ஐயங்கார்னா நல்ல அதிகாரி தான், மகேஷ்குமார் அகர்வாலை விட நல்ல அதிகாரி தான்.
ம்.
அதாவது நான் இதை எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கள நிலவரம் தெரிந்த ஒரு பல மாவட்டங்களில் சாராயத்தை ஒழித்த, லாண்ட் ஆர்டரை சரியாக செய்த சரியான அதிகாரி வரணும்னு சொல்கிறேன்.
கரெக்ட்.
இவர் வட இந்திய அதிகாரி, இங்கே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய பொசிஷன் தெரியாது. தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் அவர் கீழே இருக்கிற எஸ்பி இன்ஸ்பெக்டரே சொல்ல மாட்டார். ஏன்? பல இன்றைக்கி இந்திய அதிகாரிகள் தமிழ்நாட்டுக்குள்ளே முழு அதிகாரத்தை செலுத்த முடியாது.
ம்.
அந்த அடிப்படையில் சொல்கிறேன்.
ம்.
நேர்மையான அதிகாரி தான், அதில் மாற்று கருத்தில் நல்ல அதிகாரி தான் போட்டிருப்பாங்க.
ம்.
ஆனால் கள நிலவரம் தெரியாது. நீங்கள் ஒரு நார்த் இந்தியா அதிகாரி ராத்திரி 12 மணிக்கு நார்த் இந்தியா அதிகாரி ரெய்டு போகிறார்.
ம்.
எங்கள் பஸ் ஸ்டாண்டில் ஒரு மர்டர் நடந்துருது.
ம்.
மர்டர் நடந்த பிறகு ஸ்பாட்டுக்கு போகிறார். போன பிறகு இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிறாரோ, எஸ்பி இன்ஸ்பெக்டரோ அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் காசு வாங்கிடுவான்.
ம். ம்.
ஏரியா இன்ஸ்பெக்டரு மறைக்கத்தான் பார்ப்பான், குற்றவாளி காப்பாற்ற பார்ப்பான்.
ம்.
அதே போல் எஸ்பி இன்ஸ்பெக்டருக்கு ஸ்டேஷன்லேருந்து மாதம் மாதம் மாமூல் போகணும். இப்போ அந்த நார்த் இந்திய அதிகாரி போயிட்டார், ஸ்பாட்டுக்கு போயிட்டார். இதில் நடந்து ஒரு 25 வருஷத்துக்கு முந்தி. போன பிறகு பஸ் ஸ்டாண்டை பூட்ட சொல்லியாச்சு. லாண்ட் ஆர்டர் அந்த பஸ் ஸ்டாண்டை பூட்ட சொல்லியாச்சு. பூட்டிய பிறகு அந்த ஹோட்டல்காரங்க, சார் திருவள்ளூர் வரும், அப்போ திருவள்ளூர் பஸ் இருக்குது சார், திருவள்ளூர் வந்ததுன்னா எல்லாம் பேசஞ்சர் சாப்பிட்டு முடிச்சுக்குவாங்க, கடை செஞ்ச பொருளாக வீணாக போயிடும், இல்லைன்னா நான் அதை தெருவில் தான் கொட்டணும்.
சரி. ம். சரி. ம்.
அப்போது திருவள்ளுவர் 12 மணிக்கு வர்றாரு, அவர் இங்கே என்ன வேலை அவருக்கு, அவர் அரெஸ்ட் பண்ணுங்கிறான். யார்? எஸ்பி. திருவள்ளுவர் ஏன் 12 மணிக்கு இத்தனை பேரை கூட்டிகிட்டு வர்றாரு? திருவள்ளுவர் இங்கிலீஷில் கேட்குறாரு, ஏன் பஸ் ஸ்டாண்டு கடைக்கு இத்தனை பேர் கூட்டிட்டு இங்கே வர்றாரு, 50-60 ரூபா ஏன் வர்றாரு? அப்போ இன்ஸ்பெக்டர் சொல்ற, சார் திருவள்ளுவர்ங்கிற பஸ்ஸு சார். அப்போ அரெஸ்ட் பண்ண அவர் சரி சரி ஓகே.
சார்
இதுதான் நான் வட இந்திய அதிகாரிக்கும் தமிழ்நாட்டு அதிகாரிக்கும் உள்ள விஷயம். ஆக இந்த கள்ளக்குறிச்சி மரணம் முழுமையாக தமிழக அரசு இது போன்ற அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்யப்படணும். புரோஹிபிஷன் மது ஒழிப்பு அதிகாரிகள் அத்தனை பேருமே பணி நீக்கம் செய்யப்பட்டால்தான் இந்த மது ஒழிப்பு முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வரப்படும். இதை கண்டிப்பாக உடனடியாக அமுல்படுத்தவில்லை என்றால் இந்த ஆட்சி அவப்பேர் தான் 26 ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஏற்பட்டதை போல திமுக அரசு ஏற்பட்டுவிடும் என்பதை நான் நேரடியாகவே இந்த அரசுக்கு அறிவுரை சொல்லுகிறேன்.
ஆணித்தரமா. இவருக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல சார். அவங்க அப்பா காலத்துலேருந்து கண்டிப்பாக சிஎம் ஐயா அவரை பார்த்துட்டு தானே சார் வந்திருக்காரு. அப்போ உண்மையாகவே இதுக்கான ஒரு நடவடிக்கை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டு அது கரெக்டான ஒரு அதுக்கு யார் கரெக்டாக அவங்கள கொண்டு வந்து வச்சா தானே சார் இதுக்கான ஒரு முடிவு ஏற்படும். இல்லை மக்கள் இன்னும் கொந்தளிச்சுட்டே தானே சார் இருப்பாங்க.
நடவடிக்கை எடுப்பார் முதலமைச்சர் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.